இப்போது கிளச்சை மட்டும் முதல்ல அழுத்தி பாருங்கள். இன்னையோட எத்தனை நாள் ஆகுது?
இது தேர்ட்.
மூணாவது நாள் இல்லையா? சரி, கியர் சொல்லி கொடுத்துறேன் உங்களுக்கு. கிளச்சை நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு இருங்க, ஹேண்ட் பிரேக்லாம் அப்புறம் ரிலீஸ் பண்ணிக்கலாம். கிளச்சு நேற்று உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க.
ஆமாங்க.
கிளச்சு ஒவ்வொரு தடவை அழுத்தும் போது எப்படி அழுத்தணும்?
Full force.
வேகமாக அழுத்தணும். எடுக்கும்போது கியருக்கு தகுந்த மாதிரி எடுக்கணும். எடுக்கும்போது என்ன பண்ணுங்க, முக்கியமாக இந்த கிளச்சுக்கு ரெண்டு பாதியாக எடுக்கணும். பாதி கிளச்சு எடுக்கணும், மீதி பாதி கிளச் மூவிங் ஆகிற இடத்துலேருந்து நிறுத்தி நிதானமாக மெதுவாக எடுக்கணும், துண்டு துண்டாக எடுக்கணும். இது ஃபஸ்ட் கியருக்கு மட்டும். Second gear, third gear, fourth கியருக்கெல்லாம் வந்து நீங்கள் என்ன வேகம் போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? கிளச்சை அப்படியே அழுத்தி பிடிச்சிங்க. கியர் ஒரு முறை சொல்லி கொடுத்துறேன். இந்த மேப்பை நல்லா கவனிங்க. கியர் வந்து எப்போவுமே கை வைக்கும்போது அப்படி நேராக வச்சுக்கிட்டு இந்த கட்டை விரல்ல என் பக்கம் தள்ளி மேலே. இது ஃபஸ்ட் கியர். ரோடை பாருங்கள், இங்கே பார்க்க வேண்டாம். இல்லைன்னா இந்த மேப்பை பாருங்கள்.
ம்.
செகண்ட் கியர் நீங்கள் கை கொண்டு வரும்போது என்ன பண்ணுங்கள், இங்கேருந்து எடுத்துகிட்டு வரீங்களா, வரும்போதே உள்ளங்கையை அப்படி லைட்டாக அப்படி சாய்ச்சி பிடிச்சிட்டு லைட்டாக அணைச்சி பிடிச்சி இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க.
ம்.
ரோடை பாருங்கள். நியூட்ரல், செகண்ட், தேர்ட் கியர் அப்படின்னும் போது கை வைக்கும்போது நேராக வச்சுக்கிட்டு வெறும் நியூட்ரல், கையை லூஸாக விட்டு அப்படியே மேலே. இது தேர்ட் கியர். ஃபோர்த் கியர் அப்படின்னும் போது கை வைக்கும்போது நேராக வச்சுட்டு இந்த நாலு விரலில் நியூட்ரல், ஃபோர், சென்ட்ரல், நியூட்ரல். புரியுதா? ரோட பாருங்கள். மறுபடியும் ஃபஸ்ட் கியர், ஃபஸ்ட்டு, செகண்ட். வண்டி கிளம்புறதுலேயே அவசரப்படுறீங்க. ஃபோர்த்து கியர்
ஃபோர்த்
நான் உங்களுக்கு என்ன சொன்னேன்? ஃபஸ்ட்டு தள்ளி போட்டுடுறீங்க.
ம்.
செகண்ட் அப்படின்ன உடனே கீழே இழுக்கிறதுல அவசரப்படக்கூடாது, அணைக்கிறத கவனிக்கணும்.
சரி.
இதை அணைச்சி பிடிச்சிட்டு நியூட்ரல், செகண்ட், அப்போ தான் செகண்ட் பர்ஃபெக்டாக விழும். நீங்கள் அவசரப்படுறீங்க.
அப்படியே ஸ்ட்ரைட்லேயே
ஸ்ட்ரைட்டு தான், இந்த ஸ்ட்ரைட்டு தான். ஆனால் பிரச்சனை என்னென்னா நியூட்ரல் ஆன உடனே சென்டருக்கு நவுந்துரும்.
அது வரதே தெரிய மாட்டேங்குது.
அது வர்றது தெரியக்கூடாதுன்னா நீங்கள் அணைச்ச மாதிரியே பிடிக்கணும், ஆரம்பத்துலேருந்தே பிடிக்கணும்.
ம். சரி. சரி.
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இங்கேருந்து இது வரைக்கும் தான் பிடிக்கிறீங்க.
ம்.
இங்கே லூஸ் பண்ணுறதுனால ஃபோர்த்துக்கு நவுந்துருது.
சரி.
அதை லூஸ் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பிடிக்கணும். நியூட்ரல் பண்ணுங்கள். ஃபஸ்ட் கியர், கைக்கு உணர்வு நல்லா கொடுங்க. இப்போது செகண்டுக்கு ரொம்ப டைட்டாலாம் வேண்டாம், அப்படி அணைச்சி பிடிச்சிட்டிங்களா?
ம்.
நியூட்ரல், கியர். அந்த நியூட்ரலுன்றத ஸ்டெப்பை கவனிக்கணும்.
ம்.
அது நீங்கள் ரொம்ப முரட்டுத்தனமாக அழுத்தினீங்கன்னா நியூட்ரல் எதுன்றது தெரியாது.
ம்.
நியூட்ரல் பண்ணுங்கள். First gear, Second, third, fourth, neutral. பர்ஃபெக்டாக போட்டிங்க. இதே மாதிரியே போடலாம். ஃபர்ஸ்ட் கியர் போட்டுட்டு கையெடுத்து steering இல் வச்சுங்க. கையெடுத்து steering இல் வச்சுங்க. இப்போ கிளச்சோட மூவிங் பாயிண்ட்டுக்கு முதல்ல எடுத்துகிட்டு வந்துடுங்க. பிரேக்கை விட்டுருங்க. ஹேண்ட் பிரேக்கில் தானே இருக்குது, பிரேக்கை விட்டுருங்க.
ஆமாங்க.
விட்டுட்டு கிளச்சோட மூவிங் பாயிண்ட்டுக்கு கிளச்சை எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒரு உதறல் வருதான்னு பாருங்கள். மெதுவாக, இது ரொம்ப ஃபாஸ்ட்டு. இந்த உதறல் வருதா?
ஆமாங்க.
இங்கே கிளச் அப்படி
திருப்பி வாங்க சார்.
நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
உதறலா இருக்குங்க சார்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா டப்பு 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 டப்புன்னு எல்லாமே வேக வேகமாக பண்ணிடுறீங்க. நீங்கள் பண்ண வேணான்னு சொல்ல, ஆனால் நான் சொல்கிறத கேட்டுட்டு பண்ணால் நல்லா இருக்குமே, அப்போ தான் உங்களுக்கு நல்லா வரும்.
சரிங்க சார்.
ஒன்றும் இல்லை, அந்த மூவிங் பாயிண்ட், அதாவது உதறல் வருது இல்லையா, அங்கே எடுத்துகிட்டு வாங்க கிளச்சை.
ம்.
இன்னும் கொஞ்சம் எடுங்க, அந்த உதறல் தெரியும் பாருங்க. இன்னும் கொஞ்சம் எடுங்க, இன்னும் இந்த இடத்துல கிளச்சை நிப்பாட்டிக்கிங்க.
ம்.
நிப்பாட்டிட்டு இந்த கையை எடுத்து ஹேண்ட் பிரேக்கை வைங்க. ஹேண்ட் பிரேக்கை இருங்க இருங்க, அதையும் நான் சொல்லி கொடுத்துட்றேன்.
ம்.
ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், லிஃப்ட்டை லைட்டாக தூக்கி அப்புறம் அழுத்துங்க. அழுத்தி ஃபுல் ரிலீஸ்.
ம்.
இப்போது உங்களுக்கு வண்டி டவுனில் இருந்தாலும் பின்னாடி நவராமல் இருக்கும், கிளச் கண்ட்ரோலில் இருக்குது.
ம்.
இப்போ ரெண்டு கையும் steering இல் வைங்க. இப்போ கிளச்சோட மூவிங் பாயிண்ட்டுக்கு மெதுவாக எடுத்துகிட்டு வாங்க. steering கை ரொம்ப வரப்பாகவும் அழுத்தியும் பிடிக்காதீங்க, நல்லா தக்கையாக வச்சுக்கோங்க. கிளச்சை கொஞ்சம் எடுங்க. இப்போ உங்களுக்கு சுத்தமாக வண்டி பின்னாடி போகாமல் வண்டி முன்னாடி போகும். இப்போ அந்த இடத்துல கிளச்சை நிப்பாட்டிக்கங்க கொஞ்ச நேரம். அப்போ உங்களுக்கு வண்டி வேகமாக இழுக்காது, நிறைய நேரம் கிடைக்கும். இப்போ பாருங்கள், வண்டி கிராஸாக இருக்கா நேராக இருக்கா, இதை கவனிக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் கிடைக்கும். அந்த லாரி போகுதுல்ல, அந்த அளவு டிஸ்டன்ஸில் பார்த்துக்கிட்டு இப்போ நீங்கள் கிளச்சை முழுசாக ரிலீஸ் பண்ணிடலாம்.
ஆமாங்க.
பண்ணிவிட்டு steering கை நேராக வச்சுக்கோங்க, கொஞ்சம் லெஃப்ட் அணைக்கிற மாதிரி. ஓகே, போதும். இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை கொடுக்கலாம். இப்போ நம்ம அடுத்த கியரை மாற்றுறதுக்கான வேகம் மெதுவாக ரெடி, ஸ்லோ பண்ணி முதல்ல கிளச்சு கை முன்னாடியே வந்துச்சுன்னா கிளச்சு மறந்துடும்.
ம்.
நம்ம கொடுத்த வேகம் காணாமல் போயிடுச்சு பார்த்தீங்களா?
ஸ்லோ.
அதுக்கு தான் முதல்ல ஸ்லோ பண்ணி கிளச்சில் கவனம் கொடுக்கணும், கியரில் கவனம் கொடுக்க தேவையில்லை. நான் சொல்கிறேன், நான் சொல்லும்போது கியரில் கை வைங்க, கை நேராக வைங்க, மட்டமாக வைங்க.
சரி.
பாருங்கள், எந்த கை மேலே போச்சோ அந்த பக்கம் இழுக்கும் வண்டி. ஆக்சிலேட்டர் மெதுவாக கூட்டிகிட்டே வாங்க, மறுபடியும் படிப்படியாக, இன்னும் இன்னும் சவுண்டு கேளுங்க, எரிச்சலாக வருதா? ஸ்லோ பண்ணி முதல்ல கிளச், இப்போ கியரை போடுங்க. இப்போ பாருங்கள், வேகம் சரியாக இருக்குது. இழுத்து போடக்கூடாது, அது அஞ்சாவது. அது இழுத்து போட்டோம்னா அஞ்சாவது. கீரில் ஒரு முரட்டுத்தனம் இருக்குது. உங்களுக்கு கீர் வரணும்னா நீங்கள் அவசரப்படாமல் இருக்கணும். டிரைவிங்கில் அவசரன்றது தான் நம்மளோட மெயின் எதிரியே. அது இருந்துச்சுன்னா டிரைவிங் வந்து கண்ணாம்பின்னான்னு வரும். போகலாம், கிளச் எடுங்க, ஸ்பீடை கூடாது. ஸ்பீட் இன்னும் இன்னும் அப்படியே அந்த வேகத்தை கூட்டிகிட்டே வாங்க. ஹாரன் ஒரு முறை. இந்த இடது கையை கொஞ்சம் கீழே இறக்கி வைங்க, இன்னும் கீழே. அந்த விரல் உள்ளே போகிறத விட இங்கே இங்கே வைங்க. ஆ அப்படி வைங்க. அந்த கையும் அதே மாதிரி வைங்க. இப்போ பாருங்கள், ரோடை நீங்கள் பிடிச்சி வளைக்கிற அளவு வந்து உங்களால் கரெக்டாக கணிக்க முடியும். ஸ்பீடை கூடங்க அப்போலாம், ஸ்பீடை குறைக்காதீங்க. இன்னும் ஒரு கியர் பாக்கி இருக்குது. அதுக்கு நீங்கள் வேகத்தை கூட்டினா தான் அடுத்த கியரை போட முடியும். Okay, ready, slow, clutch. நாலாவது கிளச்சை எடுத்துட்டு இப்போ ஸ்பீட், ஒரே ஸ்பீடாக போகலாம். ரொம்ப ஓரமாக போயிடாதீங்க, உங்களுக்கும் ஓரளவுக்கு இடம் வச்சுக்கிட்டு போங்க. அதே மாதிரி யாராவது சைடில் வராங்களா இல்லையான்றதை அடிக்கடி கொஞ்சம் மிரரை கவனிங்க. போகலாம், ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்க. இப்போ அங்கே ஏதாவது பிரிட்ஜோ இல்லை ரோடோட புது ரோடு முடிகிற மாதிரியோ இல்லை ஏதாவது இருக்கான்னு பாருங்கள்.
புது ரோடு முடியாது.
ஸ்லோ மட்டும் பண்ணுங்க. ஆ ஸ்லோ மட்டும் பண்ணுங்க. ஓகே, இப்போ ஸ்பீடை லேசாக கொடுங்க. இப்போ நமக்கு ரோடோட இது முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே சிங்கிள் ரோடு மாதிரி இருக்கும். அதனால் இன்னும் கொஞ்சம் கவனம் தேவை. கிளச்சை அழுத்திங்க, அழுத்திட்டு கீரை மூணாவதுக்கு குறைச்சிருங்க. மூணாவது கியரை குறைச்சிட்டு வெறும் கிளச்சை மட்டும் எடுங்க. ஆக்சிலேட்டருக்கு தேவையில்லை. பிரேக்லேருந்து கால் எடுத்துருங்க. முழுசாக கிளச்சை எடுத்துருங்க. இப்போது அதுவே போகிற வேகத்துலேருந்து நம்ம போகலாம்.
அப்படி போனோன்னா நமக்கு உங்களுக்கு அந்த ஒரு ஒரு பதட்டம், பயம் இதெல்லாம் இல்லாமல் கவனித்து ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் ரைட் எடுத்துங்க, லெஃப்ட் அதிகமாக வந்துடாதீங்க. லெஃப்ட்டு தான் அங்கே இடைஞ்சலாக இருக்குது. இப்போ கிளச்சை அழுத்துங்க, மறுபடியும் செகண்ட் கியருக்கு குறைச்சிருங்க. நியூட்ரல் தள்ளி கீழே போட்டுட்டு வெறும் கிளச் மட்டும் எடுங்க. வெறும் கிளச்சு முழுசாக எடுத்துருங்க. சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தால் போதும். பார்வை கொஞ்சம் அந்த பஸ் போகுது இல்லை, அந்த அளவு டிஸ்டன்ஸ்லேயே பாருங்கள். கிளச்சை முழுசாக எடுத்துட்டிங்களா? இப்போ லேசான வேகம், படிப்படியாக கொஞ்சம் அழுத்தி இன்னும் கொஞ்சம் ஸ்லோ கிளச். தேர்ட், மூணாவது கிளச்சை எடுத்துட்டு லோ ஸ்பீடாக இருந்தால் நீங்கள் கிளச்சை எடுக்கிற விதம் மெதுவாக இருக்கணும். வேகம் கொஞ்சம் ஹை ஸ்பீடாக இருந்தால் கிளச்சை எடுக்கிற விதம் கொஞ்சம் வேகமாக இருக்கலாம். அது நீங்கள் எடுக்கும்போது கவனித்து எடுங்க. போகலாம் ஸ்பீடு. அந்த போகிற வண்டிங்களை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். எதிர்க்க வர வண்டியை பார்க்காம போகிற வண்டியை பாருங்கள். அப்போ நமக்கு இடம் தைரியமாக பிடிச்சி ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். லெஃப்ட்டு ஃபோர்ஸ் பண்ணி தள்ளுறீங்க இங்கே. ஆ இந்த கை எப்போவுமே மேலேயே ஏறிடுது. ஸ்பீடு ஏற்ற வேண்டாம், ஒரே ஸ்பீடாக போகணும். ஏன்னா மறுபடியும் அங்கே இடைஞ்சலாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஹார்ன் அடிங்க. ரைட், அப்படியே லைட்டாக லெஃப்ட்டு. இப்போ லேசாக வேகம், சும்மா லேசாக. அங்கே பாருங்கள், பஸ்ஸு பாருங்கள். நீங்கள் இங்கே பார்க்குறீங்க, நான் சொல்கிறது கொஞ்சம் தூரமாக. அப்போ நம்ம டேர்ன் பண்ணுறது எவ்வளோ புரியும். இப்போ ஸ்பீடை படிப்படியாக கூட்டுங்க. Okay, ready. Slow clutch, four clutch எடுத்துட்டு ஸ்பீட் ஹாரன் ஒரு முறை ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்க, விட்டுறாதீங்க. போகலாம் போகலாம். பின்னாடியே வண்டி வருது பாருங்க. ஒரு முறையோட முடியாது, இது கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். கை லூஸா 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 போகலாம் போகலாம். ஸ்பீடை மெயின்டைன், ஸ்பீடை கொடுங்க, அப்படியே போயிட்டே இருக்கும்.
எங்க எந்த பக்கம் வந்தால் சொல்லுங்க.
ஓகே, இப்போ ஸ்லோ பண்ணுங்கள். கிளச்சை ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணிவிட்டு வண்டியை ஓரமாக ஸ்டாப் பண்ணுங்கள். நீங்களே ஒரு இடத்த செலக்ட் பண்ணி பிரேக் அடிங்க. பிரேக் அழுத்துறதுல அவசரம் வேண்டாம். லெஃப்ட்டு ரைட் மிரர் பாருங்கள், இடத்த கவனிங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பிரேக் அப்ளை பண்ணுங்க. இந்த இடம் சரியாக இருக்குது. கை கொஞ்சம் லூஸாக லூஸாக ரைட். இப்போ என்ன பண்ணுங்கள், நியூட்ரல் பண்ணி மறுபடியும் முதல்லேருந்து ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட் கியர் ம் போட்டுட்டு பிரேக்கை ரிலீஸ் பண்ணுங்கள். மெதுவாக கிளச்சோட மூவிங் பாயிண்ட்டுக்கு எடுத்துகிட்டு வாங்க. ரொம்ப ரிலாக்ஸாக அங்கே நிறுத்தி எடுங்க. ஓகே, கொஞ்சம் ரைட். இப்போ ஆக்சல் போதும் போதும் போதும். இது ரொம்ப அதிகம், சும்மா கொஞ்சம் தான். ஏன்னா ஆல்ரெடி ரைட்டில் டேர்ன் ஆகிருக்கு வண்டி. உங்களுக்கு நேராக எடுத்தாலே வண்டி ரைட்டில் தான் போகும். லைட்டாக steering இப்போ பிடிங்க ரைட்டில், அதுக்குன்னு லெஃப்டே பிடிச்சிக்காதீங்க, லைட்டாக. ஓகே, ஸ்லோ கிளச், செகண்ட் கிளச்சை ரிலீஸ் முழுசாக. அங்கே இடம் இருக்கா? ஒதுங்காதீங்க. நீங்கள் ஏன் ஒதுங்குறீங்க? நீங்கள் நேராக போங்க. நம்ம ரூட் கரெக்டு தான், அவர் தான் ராங் ரூட்டில் வராரு, அவர் தான் ஒதுங்கி போகணும். இப்போ ஸ்பீடு இன்னும் கொஞ்சம். ஓகே, ஸ்லோ டர்ன், கிளச்சை எடுத்துட்டு ஸ்பீட். ரொம்ப ஓரம் வராதிங்க, ஏன்னா ஒவ்வொரு கீருக்கும் பாருங்கள் வண்டி இப்படி வந்து அப்படி போகுது, அப்படி வரக்கூடாது. ஸ்பீடை பேலன்ஸ் பண்ணிங்க, ஒரே ஸ்பீடாக போகலாம். ஒரு முறை ஹாரன் யூஸ் பண்ணிங்க. Okay, horn. Okay, next gear புரியுதா இப்போ? இப்போ ஒரே ஸ்பீட். இப்போ வண்டியை நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸ்லோ பண்ணி கிளச்சு அப்படியே லெஃப்ட்டு மிரர் பார்த்துட்டு பிரேக் அழுத்துங்க. அழுத்தாதீங்க, இப்போ அழுத்தாதீங்க, பிரேக் இப்போ அழுத்தாதீங்க. ஏன்னா பின்னாடி வண்டிங்க வருது, ஓரம் வந்துடணும். வண்டி நேராக இருக்கான்னு கவனிச்சுக்கங்க. இப்போ பிரேக்கை மெதுவாக ஸ்மூத்தாக ஆரம்பிங்க, சுத்தமாக நிற்கட்டும். நின்ன பிறகு முதல்ல நியூட்ரல் பண்ணிங்க, அதுக்கப்புறம் கிளச் எடுங்க, ஃபைனலாக பிரேக் எடுங்க.
வண்டி மட்டமாக இருந்தால் ஹேண்ட் பிரேக் தேவையில்லை. ஓகே, இன்னையோட எத்தனை நாள் ஆயிருக்கு? தேர்ட் டே இல்லையா? ஓகே, நாளைக்கு ஒரு நாள் வாங்க. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் லாங் கேப் விட்டு ஓட்டி பார்க்கலாம் எப்படி இருக்குது. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.